எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே உங்களோடு இன்றைய தினத்தில் திருப்பாடலை தியானிக்க மிகவும் ஆவலாயிருக்கிறேன் இன்று தாம் தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் நூத்தி இருபத்தி எட்டு ஆண்டவருக்கு அஞ்சு நடப்போர் பேரு பெற்றோர் நம்ம எல்லாருமே திருமண விழாவுக்கு போயிருப்போம் மற்றவர்கள் புதிதாக தொழில் தொடங்கும் இடத்திற்கு சென்றிருப்போம் அப்படி போகும் பொழுது அவர்களுக்கு என்ன வாழ்த்து கூறுவது என்ன அவங்களுடைய வாழ்க்கைக்கு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றும் இந்த திருப்பாடலை அவர்களிடத்தில் சொல்லுவது சால சிறந்ததாக இருக்கும் பெரிய மாணவர்களே இந்த திருப்பாடலை சொல்லி அந்த குடும்பத்தாரை நாம் வாழ்த்தலாம் குறிப்பாக ஒரு தொழில் தொடங்குகின்ற ஒரு நபரிடத்தில் நீ ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்பதை மிக சிறப்பாய் இந்த திருப்பாடல் எடுத்துரைக்கின்றது இரண்டு வார்த்தைகளை நான் சிந்தனைக்கு உட்படுத்த விரும்புகின்றேன் நாம் எல்லோருமே ஆண்டவருக்கு அஞ்சி தொழிலை நடத்தும் பொழுது நம்முடைய தொழிலினுடைய பயனை நாம் பெறுவோம் பல நேரத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட முறையிடுற ஆண்டவரே நான் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறேன் ஆனால் என்னுடைய உழைப்பு கேற்ற ஊதியம் இல்லை என்னுடைய வீட்ல காசு தங்கறதே இல்லை ஆண்டவரே நான் எவ்வளவு முயற்சி செய்தேன் ஆனாலும் எனக்கு கிடைக்கவில்லை என்று நாம் ஆண்டவரிடத்தில் மன வருத்தப்படுகிறோம் ஆண்டவரிடத்தில் நாம் அஞ்சி நடக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம் அப்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தருகின்றவராக இருக்கின்றார் இது முதல் படிப்பினை இரண்டாவது நமக்கு நற்பேரினை ஆண்டவர் கொடுக்கின்றார் ஆண்டவருக்கு அஞ்சி நாம் ஒழுக்கத்துடன் இருக்கும் பொழுது நாம் தொழில் செய்கின்ற இடத்தில் நமக்கு என்று ஒரு நல்ல பெயர் கிடைக்கின்றது இவங்களா இவங்க சரியான விதத்துல தொழிலை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை ஆண்டவர் நமக்கு வாங்கி கொடுமார் இரண்டாவதாக ஒரு திருமண வீட்டார் இல்லத்திற்கு சொல்லுகின்றோம் அப்படி அந்த குடும்பத்தார் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை பார்ப்போம் உன்னுடைய மனைவி கனிதரும் திராட்சை கொடி போல இருப்பார் என்று சொல்லுகின்றார் திருப்பாடலாசிரியர் உன்னுடைய பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளை போல உமை சூழ்ந்து இருப்பார்கள் நம்முடைய குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்ட குடும்பமாக நம்முடைய துணைவர் நம்முடைய துணைவி கனி தருகின்றவர்களாக இருப்பார்கள் என்று நிறைவாய் ஆண்டவர் சொல்ல நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்த ஒப்பற்ற கொடை அந்த பிள்ளைகள் அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா ஒலிவு கன்றுகள் எப்படி சூழ்ந்து இருக்கின்றதோ அதுபோல அந்த பிள்ளைகளும் நம்மை சூழ்ந்து இருப்பார்கள் என்று ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருகிறார் எல்லாவற்றுக்கும் மேலாக இறுதி வார்த்தைகளை பாருங்க அது உச்சம் நீ நல்வாழ்வை காணும்படி செய்வாராக ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது இல்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது உன்னுடைய வாழ்நாளில்லாம் நீ இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாள் முழுவதும் நீ ஆண்டவருடைய ஆசிரை பெற்றவராக நலத்துடன் வாழ்வாய் என்று உரைக்கின்றது இந்த திருப்பாடல் நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றேன் ஆண்டவருக்கு அஞ்சி என்னுடைய குடும்பத்தை நான் நடத்துகின்றேனா என்னுடைய தொழிலை நடத்துகின்றேனா என்பதை சிந்தித்து பார்ப்போம் கண்களை மூடி நம்மையே ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடுப்போம் எங்களை என்னாலும் வழிநடத்தி வரும் தெய்வமே நெற்றி வெயிர்வை நிறத்தில் விழ உழைத்து உண்பாய் என்று சொன்னீரே எங்களுடைய வாழ்வையும் எங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே எங்களுடைய கேற்ற ஊதியத்தை தாரும் என்றும் நாங்கள் உமக்கு அஞ்சி நடக்கின்ற பிள்ளைகளாக இருப்போமாக அதுபோல எங்களுடைய குடும்பம் என்றும் கனி தருகின்ற குடும்பமாக எங்களுடைய பிள்ளைகள் எங்களை சூழ்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக நீர் மாற்றுவீராக எல்லாம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்